Hi, I'm Mrs. Mala Subramaniam from Madurai. நிறைய பதிவுகள் போட்டுருக்கேன்ப்பா, எல்லாருக்குமே அது தெரியும். என்னுடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் Madurai Mala YouTube சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன்னாக்கா தயவு பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா ஒரு லைக் ஒன்று போடுங்க. அண்ட் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள், உங்களோட ரிலேஷன்ஸ் எல்லாருக்குமே இதை முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணுங்க. Because of நல்ல காரியம் நிறைய பேருக்கு நடந்துக்கின்றிருக்கு. இது நல்ல காரியங்கள் நிறையா நடக்கணும், எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய பதிவுகள் நான் போட்டுருக்கேன். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது இன்றைக்கி என்ன பதிவு அப்படின்னா, 2 நாள் முன்னாடி தான் நான் சொல்லியிருந்தேன். எனக்கு ஒரு போன வாரம், ஒரு போன மாதம் தான் ஒரு சொப்பனம் வந்தோன்னு சொன்னேன் இல்லையா? அந்த வீடியோ 2 டேஸ் முன்னாடி தான் நான் போட்டிருந்தேன். அதாவது ஒருத்தருக்கு வந்துட்டு குழந்தை பாக்கியம் நான் கொடுத்துட்டேன்னு மகாபெரிவா சொல்கிறா என்கிட்ட. நிறைய பேர் கேட்டிருந்தா, பட் அது யாருக்குன்னு எனக்கு தெரியலைன்னு சொல்லி நான் ஒரு பதிவு போட்டிருந்தேன். எனக்கு பால் பருப்பு பாயசம் வச்சு கொடுக்க சொல்லு, பால் வேண்டாம், நான் தான் சொன்னேனே இவாளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்னு சொன்னேனே அப்படின்னு சொல்லி நான் சொன்னார். பட் அது யாருக்குன்னு பிரத்யேகமாக சொல்லலைன்னு நான் சொன்னேன் இல்லையா? அவர் வந்துட்டு இப்போது நேத்திக்கு ஒரு மாமி எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா, மாமி நான் உங்களுக்கு நவம்பர் மாதம் ஃபோன் பண்ணியிருந்தேன், நீங்கள் இந்த மாதிரி வேண்டிக்க சொன்னேன், மகா பெரியவாளுக்கு விளக்கேற்ற சொன்னேன், அப்புறம் மகா காளி அம்மன் மலப்புரம் காளிக்கு நீங்கள் வேண்டிக்க சொன்னேன். இப்போது என்னோடய குழந்தைக்கு 3-4 மாதம் ஆயிடுத்து மாமி, 3 மாதத்துக்கு மேலே ஆயிடுத்து. அவளோட இது பிரகாரம் என்னமோ வளையல் அடுக்கி என்னமோ நான் பண்ணியாச்சு, அதனால ரொம்ப சந்தோஷம் மாமி எனக்கு அப்படின்னு சொல்லி சொன்னான்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அதனால அவரை 100% நன்னா நம்பி சரணாகதி அடைஞ்சு நம்ம வேண்டிட்டோம்னாக்க நமக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும், கெடுதல் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நான் தான் ஆல்ரெடி 2 வருஷம் முன்னாடி சொல்லியிருந்தேன் இல்லையா, 16 வாரம் பூஜை பண்ணி 16வது வாரம் வந்துட்டு ஒரு சரஸ்வதி பூஜை அன்றைக்கோ அன்றைக்கி தான் வந்தது. 16வது வாரம் வெள்ளிக்கிழமை வந்தது. அப்போ வந்துட்டு நம்ம எப்போவுமே 16வது வாரம் நம்ம நாட்டில் பெருசாக பண்ணுவோம் இல்லையா, அதனால நான் வியாழக்கிழமை அன்றைக்கே இப்போ போய் திங்ஸ் எல்லாம் வாங்குறதுக்காக கடைக்கு போயிட்டேன், தேங்காயெல்லாம் வச்சு கொடுக்கணுமே அப்படிங்கிறதுக்காக. ஸோ 35 தேங்காய், வெத்தலை பாக்கு, எல்லாருக்கும் வாழைப்பழம், அதை தவிர அந்த டப்பா கிப்பா கிஃப்ட் ஐட்டம்ஸ் எல்லாமே வாங்கிட்டு கட்டப்பையில் போட்டு வச்சுட்டுங்க. தேங்காய் மட்டும் நான் அவன் மூட்டையாக கொண்டு வந்து இறக்கிட்டான். எனக்கு அது இவ்வளோ பெரிய மூட்டையாக இருக்குங்கிற தாட்டே இல்லை. நாளைக்கு எங்கள் ஆத்துக்காரர் சொன்னால் நாளைக்கு காத்தால லைவு நான் வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தார். சாயங்காலம் தான் நான் பூஜைன்னு சொல்லிட்டு இருந்தார். பட் நமக்கு வந்துட்டு வாங்கி வச்சுட்டா அந்த வேலை ஆகிடுமே, இல்லாட்டி சப்போஸ் நாளை காத்தாலைக்குள்ளே கடைக்கிட்டு என்னமோ முடியாமல் படுத்தினா என்ன பண்ணுறதுங்கிறதுக்காக நான் டக்குன்னு வெயிலில் 1:30 மணிக்கு மேலே நான் லீவ் அன்றைக்கி கிளம்பி நான் போயிட்டேன். அந்த மூட்டையை வச்சுட்டு நிற்கிறேன், அரை மணி நேரத்துக்கு மேலே நிற்கிறேன், ஒரு ஆட்டோவும் வரலை, ஒன்றுமே வரலை. எனக்கு தலை சுற்றுறது என்ன பண்ணுறதுனே தெரியலை. அவ்வளோதான் வேணிடா, உங்களுக்கு தான் நான் பூஜை பண்ணுறேன் பெரியவா, என்னை இப்படி கொண்டு வந்து ரோட்டில் நிறுத்திவிட்டையே, நான் செயின் வளையல் எல்லாமே போட்டுன்னு இருக்கேன், நல்லது கோல்டில் தான். சப்போஸ் ஏதாவது கிட்னஸ் ஆகி இந்த மாதிரி விழுந்தால் நம்ம என்னை யார் பாப்பா, என்னை கொண்டு போய் இந்த மூட்டை இவ்வளோ பெரிய மூட்டை வரும்னு எனக்கே தெரியாது. என்னமோ ரெண்டு சும்மா பிக் ஷாப்பர் பைய 2 கட்டப்பையை கொண்டு வந்து நான் நிற்கிறேன். இது கட்டப்பையெல்லாம் எப்படிமா போதும்னு சொல்லிட்டு பெரிய மூட்டையை கொண்டு வந்து வச்சுட்டு 35 தேங்காய் கொண்டு வந்து இறக்கிட்டான் அவர்.
இதை நான் என்னை கொண்டு போய் எங்கள் ஆற்றுல எப்படியாவது சேர்த்துரு பெரியவா, நான் ரொம்ப கஷ்டமாக இருக்கேன்னு சொல்லி வேண்டிட்டேன். அப்போ விதின் 2 மினிட்ஸ் கூட இல்லை, என்னோட ஃப்ரெண்டு பழைய முதல்ல ஒர்க் பண்ண ஒரு பொண்ணு அவள் வந்துட்டா அந்த இடத்துக்கு. என்ன மாமி இங்கே நிற்கிறீங்க கேட்டா. இது இல்லடி, இத்தனை வாங்கிட்டேன்டி தெரியாமல், இது எங்கள் ஆற்றுக்கு கொண்டு போகணுண்டி கண்ணம்மா, நான் எப்படி போகணுமா? அவள் டூ வீலரில் வந்தா. நான் இருக்கேன் இல்லை மாமி, அவள் பேர் முக்தா. நான் வரேன் மாமி, இங்கே தானே மாமி இருக்குது, வாங்க மாமி அப்படின்னு சொல்லி சர்றன்னு அத்தனையும் கொண்டு போய் ஏற்றி இந்த பையகி எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சு அந்த மூட்டையை கொண்டு வந்து எங்கள் ஆற்று சாமி ரூமில் கொண்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா எனக்கு நமஸ்காரம் பண்ணி, மாமி நான் உன்னை இன்றைக்கி பார்த்தது என்னுடைய பாக்கியம் அப்படின்னு சொல்லி எனக்கு நமஸ்காரம் பண்ணி எனக்கு பொட்டு இட்டு விடுங்க மாமின்னு சொல்லி அவளுக்கு பொட்டு இட்டு விட்டேன். அவளுக்கு உடனே ஒரு ப்ளவுஸ் பிட்டு அது என்னெல்லாம் இருக்கோ எல்லாத்தையும் அழகாக அவளுக்கு வச்சு கொடுத்தேன். நான் எதுக்கு சொல்கிறேன்னா, விதின் அந்த ஒரு நிமிஷத்தில் எனக்கு அது நடந்தது. நான் உனக்காக தானே பெரியவா பண்ணுறேன், என்னை இப்படி ரோட்டில் கொடுத்து நிற்க வச்சிருக்கியே, வெயில் தாங்கலை, எனக்கு தலை சுற்றுறது, என்னை கொண்டு போய் எங்கள் ஆற்றுல சேர்த்துரு. நான் அது மட்டும்தான் நேர்ந்துட்டேன். அஞ்சாவது 2 நிமிஷம் 5 நிமிஷம் கூட இல்லை, வண்டி 2 மினிட்ஸ் உடனே அவள் வந்துட்டா. எதிர்பார்க்காம வந்து என்னை கொண்டு வந்து ஆற்றுல சேர்த்துட்டு எனக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு அவள் போனான். ஸோ அந்த மாதிரி அப்பேற்பட்ட கருணை கடல் அவர். நம்பி நம்ம வேண்டின்றோம்னாக்க எப்பேற்பட்ட மிராக்களை வேணும்னாலும் அவர் நடத்தி வைப்பார். நன்னா அவரை வேண்டிக்கோங்க, ஆயிரங்காலம் நன்னா இருங்கோ. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஓம் ஸ்ரீ மகாபெரியவா சரணம். அதனால் நம்பி நீங்கள் வேண்டிக்கோங்கோ, தங்கம் போல பார்ப்பார்.